மாநகராட்சி கூட்டத்தில் திமுக அதிமுக கவுன்சிலர்களிடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அப்துல் காதர் வழங்க கேட்கலாம். அப்துல் காதர், வணக்கம். தாம்பரம் மாநகராட்சி கூட்டத்தில் திமுக அதிமுக கவுன்சிலர்களிடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது. எதனால் இந்த வாக்குவாதம் ஏற்பட்டது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம். தாம்பரம் மாநகராட்சியின் சாதாரண கூட்டமானது இன்று காலை தொடங்கியது. தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற கூட்ட வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் நாடு பொம்மைகளுடன் கொசு வலையை போர்த்தி கொண்டு மாமன்ற கூட்டத்தில் கலந்து கொண்டதால் பெரும் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இன்று காலை தொடங்கிய இந்த மாமன்ற கூட்டத்தில் ஆணையர் பாலகிருஷ்ணன் தலைமையிலான இந்த கூட்டமானது தொடங்கப்பட்டது. இதில் திமுக, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் அதிமுகவை சேர்ந்த ஒன்பது மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அதிமுக எதிர்க்கட்சி தலைவர் சேலையூர் சங்கர் தலைமையில் ஒன்பது மாமன்ற உறுப்பினர்களும் கையில் பொம்மைகளை கொண்டு வந்து, அதாவது நாய் மற்றும் உள்ளிட்ட பொம்மைகளை கொண்டு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக, அதாவது தாம்பரம் மாநகராட்சியில் பல் உள்ள எழுபது வார்டுகளுமே அந்த கொசு தொல்லை மற்றும் நாய் மற்றும் மாடுகளால் விபத்துகள் ஏற்பட்டு பல பேர் காயம் ஏற்பட்டதை கண்டிக்கும் விதமாகவும், இதனை கட்டுப்படுத்திய தவறிய இந்த மாநகராட்சி அதிகாரிகளை கண்டித்தும் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த கூட்டத்தில் நாடு நாய் மற்றும் பொம்மைகளை கையில் ஏந்தி ஊர்வலமாக வந்து மாமன்ற கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அப்போது இந்த இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுக கூட்டணி கட்சி உறுப்பினர்கள் கூச்சலிட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது இந்த மாநகராட்சியில் கூறப்படும் குற்றச்சாட்டுகளை அதிமுக வார்டுகள் கடுமையாக புறக்கணிக்கப்படுவதாகவும், எனவே இது போன்ற இதில் அதிகாரிகளும் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாகவும் அவர்கள் தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்தனர். மேலும் செய்திகளில் செய்திகள் வெளிவந்த பிறகும் கூட நாய்கள் மாடுகளை கட்டுப்படுத்த அதிகாரிகள் தவறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டி தங்களுடைய எதிர்ப்புகளை தொடர்ந்து கூட்ட கூட்டத்தை நடைபெறாமல் தடுத்தனர். இதனால் இருதரப்புக்கும் கடுமையான ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் மேயர் மற்றும் துணை மேயர் அதிமுக உறுப்பினர்கள் வெளியேற்ற உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து அதிமுக உறுப்பினர்கள் ஒன்பது பேரும் மாமன்ற முன்பு அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டு தற்போது தர்ணாவில் ஈடுபட்டதால் இதனால் தாம்பரம் மாநகராட்சி கூட்ட அரங்கில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி அப்துல் காதர்.
நாங்க போய் வெளியில போயிட்டு வரோம், திருப்பி வரோம்.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு.